omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, சூழ்ச்சி செய்பவர்கள் நிச்சயம் வீழ்ச்சி அடைவார்கள். கவலை வேண்டாம் உனக்கு. ஒரே நம்பிக்கை, ஒரே குறிக்கோள் என நீ இருக்க வேண்டும். குறிக்கோளுக்கும் பொருளுக்கும் என்னை தேடி நீ அலையாதே. நேரம் கூடி வரும்போது நானே உன்னை தேடி வருகின்றேன். எந்த சூழ்நிலையிலும் தளராத உள்ளம் கொண்டவனுக்கு இந்த உலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. பிறர் மீது நாம் வைக்கும் பற்று நம்பிக்கையாகும். நம் மீது நாமே வைக்கும் நம்பிக்கையே தன் நம்பிக்கையாகும். இது உனக்கு புரிந்தால் போதும். இது நம்முள் தோன்றும் ஒரு விதமான பாங்கு. தன்னம்பிக்கையானது வாழ்வில் துவண்டு போய் சோர்ந்த ஒருவனை கூட வெறிகொண்டு எழ வைக்கும். ஒருவன் தன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டிருப்பின் எந்த தடைகளும் அவனுக்கு பெரிதாக தெரியாது. வாழ்வில் ஜெயிக்க வேண்டுமெனில் தன்னம்பிக்கை மிகவுமே அவசியம். மனித வாழ்வானது இன்பம் துன்பம் இரண்டும் இரண்டர கலந்ததுதானே. தோல்விகள் பல அலையக்கூடும், அவமானங்களை சந்திக்க நேரிடலாம், கஷ்ட துன்பங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரலாம். இவற்றையெல்லாம் எதிர்நீச்சல் போட்டு வெற்றி கொள்ள தன்னம்பிக்கை மிகவுமே அவசியமாகும். வாழ்வில் முன்னேற்றம் காண வேண்டுமெனில் தன்னம்பிக்கை முக்கியமாகும். தன்னம்பிக்கையின்றி சாதனைகளை நம்மால் செய்திட முடியாது. நாம் சாதனை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளே தோன்றிவிட்டால் தன்னம்பிக்கையும் தானாக தோன்ற வேண்டும். நாம் நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கை கொண்டும் ஒரு செயலை செய்கின்ற போது வெற்றியை நமதாக்கிக் கொள்ள முடியும் எளிதாகவே. தன்னம்பிக்கை நமக்கு இருக்கும்போது மற்றவர்களின் தயவின்றி வாழ்வில் நம்மால் முன்னுக்கு வர முடியும். நம்மால் இதை செய்ய முடியும், நம்மால் இதை வெற்றி பெற முடியும், நம்மால் முடியாதது என்று எதுவுமே இல்லை என்ற நம்பிக்கை உன்னை மேலேயே உனக்குள்ளே வர வேண்டும். உனக்குள் அந்த தன்னம்பிக்கை வந்துவிட்டால் உன்னை அடித்துக்கொள்ள யாராலுமே முடியாது. வாழ்வின் தடைகளை தகர்த்தெறிய முடியும் உன்னால். பிரச்சனைகளை எதிர்கொண்டு அந்த சாதனை தீர்த்து கொள்ள தன்னம்பிக்கை உனக்கு நிச்சயம் உதவும். நம்பிக்கை தரும் தன்னம்பிக்கையால் எனக்குள் ஒளிந்திருக்கும் பலத்தை, அதாவது உனக்குள் ஒளிந்திருக்கும் பலத்தை உன்னால் வெளிக்கொண்டு வர முடியும். நம் மீது நாமே நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கையை எப்போதும் கைவிட்டு விடவே கூடாது. என்னால் முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். சோர்ந்து போகும் நேரங்களில் கடந்த கால வெற்றிகளை நினைவில் கொள்ள வேண்டும். தாழ்வு மனப்பான்மையை எப்போதும் மனதில் எழவிடாமல் நேர்நிலை கருத்துக்களை மனதில் கொள்ள வேண்டும். விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நாம் முன் வர வேண்டும். அப்போதுதான் நாளடைவில் அதை எதிர்கொள்ள நம்மால் நமக்கு தைரியம் வர முடியும். மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்வில் முன்னேற தன்னம்பிக்கை என்பது மிகவும் அவசியம். அத்தகைய தன்னம்பிக்கையை தருவது நம்முடைய நம்பிக்கை.
உலகின் சாதனையாளர்கள் தன்னம்பிக்கையை கைவிடாமல் தான் வாழ்வில் முன்னேறியிருக்கின்றனர். தோல்விகளைக் கண்டு சோர்வடையாத தன்னம்பிக்கை கொண்டு மீண்டெழுந்தவர்தான் நம்முடைய டாக்டர் ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள். எனவே தன்னம்பிக்கையின் சின்னமாக தனி ஒருவனாக உழைத்து வாழ்வில் நாம் முன்னேறுவோம். பொறுமையை விட மேலான ஏதாவது ஒன்று இருக்கிறதா? நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையுமே தொடங்குவோம். நம்மால் முடியும், நம்மால் இதை சாதித்து காட்ட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே கொண்டு வந்துவிடு. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க நான் உனக்கு அருள் புரிகிறேன். இந்த விடியல் உனக்கான விடியலாக நாளை விடியப் போகிறது. சந்தோஷ விடியலாக விடியப் போகிறது. உனது இலக்கினை அடையும் விடியலாக இருக்கப் போகிறது. உன் தோல்விகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக இருக்கப் போகிறது. உன் சந்தோஷத்திற்கு பிள்ளையார் சுழி போடும் நாளாக இருக்கப் போகிறது. கதிரவனின் ஒளி உன்மேல் படப்போகிறது. சந்தோஷ காற்று உன்மேல் வீசப்போகிறது. வெற்றியின் படியில் நீ காலடி எடுத்து வைக்கப் போகிறாய். நிச்சயம் உன்னால் முடியும். சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். வெற்றி வாகை சூட முடியும். எல்லாமே உன்னால் மட்டுமே முடியும். தன்னம்பிக்கை உனக்குள் இருந்தால் எல்லாம் நல்லதே நடக்கும்.